இதுதான் கிளுவை மரம். சின்ன வயசில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மரம் இது. இதோட இலையை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இலையை அப்படியே பறித்து சாப்பிட்லாம். எப்போ நாங்கள் போனாலும் இதில் இலை இருக்கும், அந்த இலையை பறித்து சாப்பிடுவோம். ஒரு மாதிரி குழகுழப்பு தன்மையோட சுவையாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். அப்படியே பச்சையாகவே பறித்து சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில் நிறையா. இந்த மரம் இப்போ ரொம்ப அழிஞ்சு போன ஒரு மரமாக, நிறைய இடங்கள்ல அருகி போன ஒரு மரமாயிடுச்சு. ஏன்னா ஆதி காலத்துலலாம் உயிர்வேலின்னு ஒன்று இருக்கும். உயிர்வேலி அப்படின்னாலே கிழுவை போத்து தான் அப்படின்ட்டு இருந்துச்சு. இப்போ தான் கிளாரிசிடியா, அதை கிலோரியான்னு சொல்கிறோம். அதெல்லாம் கொண்டு வந்து உயிர்வேலி வச்சாலுமே இதை வைக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உயிர்வேலியெல்லாம் செவுரா மாறிடுச்சு, இல்லைன்னா கம்பி வேலியாக மாறிடுச்சு. கல்லை ஊன்றி கம்பி வேலியாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இதோட வரத்தை, இதோட தன்மையை, இதோட வளர்ப்பை முற்றிலுமாக அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிலோ மரத்தெல்லாம் இந்த மரம் இப்போ நம்ம வீட்டில் இருக்குது. ரொம்ப தேடி அலைஞ்சி வெவ்வேறு இடங்கள்ல திரிஞ்சு வேற ஒரு ஊர்லேருந்து கிளைய போத்த வெட்டி கொண்டு வந்து நான் வச்சு வளர்த்தேன். அப்படி தேட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. ஆனால் ஒரு காலத்துலலாம் உயிர்வேலி அப்படின்னாலே இது கண்டிப்பாக இருக்கும். இதை நட்டு தான் உயிர்வேலியை வைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் உயிர்வேலியில் ஆரம்பத்தில் இதை நல்லா நெருக்கமாக வச்சுட்டு மூங்கி படலால் பின்னிட்டு அந்த மூங்கில் படல் மக்கி வீணாக போகிறதுக்குள்ளே இது நல்லா முத்தி பெருத்துரும். பக்கத்தில் பக்கத்தில் உள்ள மரம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து ஒட்டி ஒட்டி பெருத்து இது ஒரு உயிர் சுவர் மாதிரி ஆகிடும். உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சுவராகவே ஆகிடும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா மரமுமே நல்லா வலிமையாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உடச்சி எடுக்க முடியாது. உள்ளுக்குள்ளே எதையும் விடாமல் அடிக்கடி நம்ம வேலி மாற்றணுன்ற தேவை இல்லாமல் ஒரு உயிர் சுவராகவே இது மாறி நிற்கும். அந்த அளவுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு மரமாக ஒரு காலத்தில் இருந்துச்சு. நிறைய மருத்துவ பயன்களும் இருக்குது. இதில் நம்ம கல்லீரலோட வீக்கத்தை குறைக்கிறதுக்கு, சிறுநீரகத்தை சரி பண்ணுறதுக்கு இப்படின்னு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதோட பிசின் வரைக்கும், வேர்லேருந்து இலையிலேருந்து இதோட பிசின் வரைக்குமே நல்லா பயன்படக்கூடிய ஒன்றா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த மரத்தை நம்ம வீடுகளில் கண்டிப்பாக வளர்க்கணும். நம்ம இப்போ பெருசாக வேலி வைக்க முடியல, சுவர் தான் வைக்கணும் அப்படின்னாலும் ஒத்த மரமாவது வைக்க முடிஞ்சுச்சுன்னா நல்லது.